குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல் ஆற்றில் நீர்வரத்தானது குறைந்திருக்கிறது. முன்பாக எவ்வளவு நீர்வரத்து இருந்தது, தற்போது எவ்வளவு குறைந்திருக்கிறது? சுற்றுலா பயணிகளுக்கு என்னென்ன தடைகள் விதிக்கப்பட்டிருக்கிறது, எதற்கெல்லாம் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது சொல்லுங்க.
யுவராணி, தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததுனால கேரளா வயநாடு பகுதியில கடந்த ஒரு வாரத்துக்கும் மேற்பட்ட நாட்களாவே கனமழை விட்டு விட்டு பெய்து வந்த நிலையில மழையின் தாக்கம் குறைந்துள்ளது. கர்நாடகா மாநிலத்திலிருந்து சுமார் 1,50,000 கனஅடி தண்ணீரை திறக்கப்பட்ட தண்ணீர் தமிழகத்துக்கு வந்தனால மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசல் நீக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் 7 நாட்களாகவே தொடர்ந்து தடை விதித்த நிலையில கடந்த 3 தினங்களாகவே நீர்வரத்து கடுமையாக சரிந்து வருகிறது. நேற்று மாலை தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு வினாடிக்கு 24,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 14,000 கனஅடியாக குறைந்தனால மாவட்ட நிர்வாகம் சார்பில் பரிசல் ஈக்கிறதுக்கும் ஆற்றில் குளிக்கிறதுக்கும் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. தற்போது ஒரு வாரமாவே நீரின் வறண்டு ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்தனால சுற்றுலா பயணிகள் இருந்து வெறிச்சோடி காணப்பட்ட நிலையில தற்போது விடுமுறை நாட்கள் என்பதால சுற்றுலா பயணிகள் வருகை படிப்படியாக அதிகரித்து வருகிறது. தற்போது சினி ஃபால்ஸ், மெயின் அருவி, தொங்குபாலம் பகுதியினெல்லாம் சுற்றுலா பயணிகள் வந்து சென்று பரிசல் சென்று வராங்க. சுற்றுலா பயணிகள் தற்போது தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளனால வருகை வந்து படிப்படியாக வருகை வந்து அதிகரித்து வருகிறது. மேலும் பாத்தீங்கன்னா இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல தொடர் 2 நாள் விடுமுறை என்பதனால சுற்றுலா பயணிகள் வருகை மேலும் ஒகேனக்கலுக்கு களை கட்டது தற்போது பார்க்க முடியும். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி மாதையன்.